அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீர் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த சித்திரை மாதம் எப்படி அமைந்துள்ளது குரு பயிற்சி புதன் வக்ர நிவர்த்தி ராசியின் அதிபதியான சூரியனின் உச்சம் சனி செவ்வாய் விலகல் என அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாறுதல்கள் எப்பேற்பற்ற மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது அது மட்டுமல்லாது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது சித்திரை மாதம் துவங்கியதிலிருந்து கிரகநிலைகளில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதிலும் குறிப்பாக சித்திரை மூன்றாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார் புதனினுடைய இந்த வக்ர நிவர்த்தி நல்ல ஒரு அறிவாற்றலை அனைத்து விதமான விஷயங்களிலும் பயன்படுத்துவதற்கான யோகத்தை வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் இறுதியில் சித்திரை இருபத்தி நான்காம் தேதி அன்று புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று மேசராசிக்கு செல்கிறார் இதுவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அங்கு சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுக்கரனு இணைந்து சஞ்சரிப்பதால் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது புதனில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் என்பது நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே போன்று மிக வலிமையாக செவ்வாய் சனியுடன் இணை இணைந்து சஞ்சரித்த நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது சித்திரை ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் சனியின் ஆட்சிவிடான கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரித்த நிலையை மாற்றம் செய்கிறாருங்க இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே சனி செவ்வாய் இணைவு என்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக உள்ளது அப்படிப்பட்ட வேளையில் சூழ்நிலைகள்ல சிரமம் நிறைந்திருந்தாலும் கூட தற்போது செவ்வாய் சனியை விட்டு விலகுவது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்வது என அனைத்தும் மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலுக்கு அடித்தளம் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் உறுதி மங்கள காரகனுடைய இந்த மாறுதல் பல்வேறு வகையில நல்ல ஒரு மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்கி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார் இந்த சித்திரை மாதத்தில் செவ்வாய் கோடீஸ்வர யோகம் மட்டுமல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அதைவிட மிக வலுவாக சித்திரை பதினெட்டாம் தேதி முதல் குரு தேச ராசியிலிருந்து தனது பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் நுழைகிறார் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே குரு ரிசபராசிக்குள் நுழைந்தாலும் இந்த தருணத்தில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு குரு மிகுந்த வீரியத்துடன் ஆசையில் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில செல்வ செழிப்பும் சௌகரியமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது சுக்கரனின் ஆட்சி வீடான ஆசையில் குரு அமர்வதால் எனவே குரு பயிற்சி நடைபெறுகிற தருணம் என்பது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மட்டுமல்லாது குரு வலுவாக வீரியத்துடன் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கப் போகிறார் எனவே நல்ல மாறுதல்களுக்கு அடித்தள வகையிலும் எ்பார்க்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சித்திரை பனிரெண்டாம் தேதி முதல் சுக்கரன் மீனராசியில் உச்ச நிவர்த்தி பெற்று அலவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க கூடிய சூரியன் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்ர குரு இரண்டு கிரக நிலைகளின் இணைவு என்பது குரு மங்கள யோகத்தையும் குரு சுக்ர மங்கள யோகத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது குரு சுக்கர யோகம் பல்வேறு வகையான பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்வதோடு மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான வளர்ச்சியும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு அவருடன் இணைந்து செஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனும் முற்பகுதியில் உச்சமும் பிற்பகுதியில் குருவுடனும் இணைவது நிச்சயம் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் இந்த மாதம் முழுவதும் பல்வேறு வகையான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கப் போகிறார் இந்த மாதத்தின் தனித்து மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது செவ்வாய் ஆகுவை விட்டு விலகும் போது நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் பெரும்பாலும் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைந்து சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் சஞ்சரிப்பது திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு நிச்சயமாக உண்டு எனவே எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறார் அதே போன்று மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான வலுவாக வலுவாகிறாருங்க அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேதுவால் ஏற்படக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டாம் இடம் வரை மாறி அஸ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனம் தேவை மற்ற தருணங்கள் இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பாரு அமைப்பு பல கிரகநிலைகள் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறக்கூடிய வகையில் திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக சித்திரை மாதம் அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றன சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பத்தாம் இடம் ஆகிய கர்மஸ்தானத்தில் நுழைகிறார் அதற்கு முன்னதாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் வலுவாக ஒன்பதில் குரு ஒன்பதாம் இடத்தை விட்டு செல்வதற்கு முன்னதாக இந்த ஒன்பதாம் இடத்திற்குரிய நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குடும்ப ரீதியாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை கன கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோக ரீதியாக இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக இந்த எதிர்பார்த்தபடியே உத்தியோக ரீதியான சலுகைகள் பணியில் உற்சாக அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் திருப்திகரமாக அமைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கிறது தொழில்துறை வியாபாரத்துறைக்கே உரிதான போட்டிகள் இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சூரியனின் உச்சம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் தொழில்துறையில் பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக அமைவதன் மூலமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு துறையாக நிச்சயமாக தொழில்துறை பார்க்கப்படுகிறது எதிர்கால கலடுக்காக தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி தருகிறது கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரனும் மாதத்தின் முற்பகுதியில் உச்சம் பெற்றும் பிற்பகுதியில் ராசியின் அதிபதியுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகள் நல்ல வருமானம் நிறைந்து கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே எதிர்பார்த்த வாய்ப்புகள் தடையும் சிக்கலும் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிக்கான சிறப்பான சூழ்நிலைகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிச்சயமாக விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு விவசாய துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனியை விட்டு விலகுவதால் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த உண்டு பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இந்த மாதத்தில் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருவதால் பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையிலுள்ள திருக்கோவில் சென்று வழிபாடு செய்யுங்கள் நிச்சயமாக பல சிரமங்கள் விலகி திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்